சார், இப்போ லாஸ்ட் டைம் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டு அதோட மித்ஸ் அண்ட் ட்ரூத்ஸ் மட்டும் பார்த்தோம். ஆனால் அது நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா index fund versus all active funds பார்த்தோம். நம்ம அதை வந்து கேட்டகரிஸாக பெருசாக பிரிச்சுக்கல.
கரெக்ட்,
இப்போ இந்த முறை வந்து நம்ம அதை கேட்டகரி கேட்டகரியா பிரிக்கலாமா சார்? உதாரணம் index fund versus large cap, mid cap index versus active mid caps, அது மாதிரி பிரிச்சு பண்ண முடியுமா சார்?
நல்லா பண்ணலாம், நல்லா பண்ணலாம். லாஸ்ட் டைம் நம்ம ஏன் பார்த்தோங்கிறதுக்கு ஒரு ரீசனை சொல்லிடுறேன். ஏன்னா ஜென்ரலாக வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படின்னு சொன்னாவே வந்து நிஃப்டி ஃபிஃப்டி அல்லது சென்செக்ஸ் தேர்ட்டி, அதில் தான் majority of money is getting into inflow. P F போடுறது, என்பிஎஸ் போடுறது, இது எல்லாமே வந்து எம்ப்ளாயீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்னுடைய பென்ஷன் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த நிஃப்டி ஃபிஃப்டி சென்செக்ஸ் தேர்ட்டியை நோக்கி தான் போகுது. ஸோ அதனால தான் அப்படி ப்ராடாக பார்த்தோம். இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ let us take large cap, large cap universe எடுப்போம். இந்தியாவில் லார்ஜ் கேப் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஹண்ட்ரட் கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த லார்ஜ் கேப்பினுடைய இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்பி பிஎஸ்சி ஹண்ட்ரட் டிஆர்ஐன்னு இருக்கு. டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் இன்க்ளூடிங் டிவிடெண்டையும் சேர்த்து தான் நம்ம அதில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போ அதோட கம்பேர் பண்ணையில லார்ஜ் கேப்ல வந்து நம்ம ஒரு three year, five year, ten இயர்னு கம்பேர் பண்ணுவோம். லாஸ்ட் த்ரீ இயர் டேட்டா எடுத்துக்கோம் லார்ஜ் கேப்புக்கு. லார்ஜ் கேப்னு நம்ம சொல்றது பிஎஸ்சி ஹண்ட்ரட் தான் சொல்றோம். இண்டெக்ஸ் நேம் வந்து S and P B S E hundred T R I total return index. So அது கொடுத்துருக்கிறது வந்து as on date, as on six March twenty twenty four வந்து seventeen point zero eight percent கொடுத்துருக்கு. டோட்டல் லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி நைனு லாஸ்ட் த்ரீ இயர்ல. அந்த டுவெண்ட்டி நைன்ல பதினாறு ஃபண்டு வந்து பீட் பண்ணியிருக்கு. பர்சன்டேஜ் பேசிஸ்ல பார்த்தீங்கன்னா fifty five point one seven percent of the actively managed funds வந்து இண்டெக்ஸை பீட் பண்ணியிருக்கு. இதுல ஹையஸ்டா கொடுத்துருக்க ஃபண்டு வந்து twenty seven point three four percent கொடுத்துருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஃபைவ் இயர் பீரியட், இதே லார்ஜ் கேப்புக்கு ஃபைவ் இயர் பீரியட் போய்க்கிறோம். ஃபைவ் இயர் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் ஃபண்ட்ஸ் இருந்திருக்கு. Twenty seven funds last five year index return S and P B S E hundred T R I index return வந்து பாத்தீங்கன்னா seventeen point two three percent. So அந்த செவன்டீன் பாயிண்ட் டூ த்ரீயை விட அதிகமாக கொடுத்த ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா பதினாலு ஃபண்டு.
ம் ம்
ஸோ பர்சன்டேஜ் பேசிஸ்ல fifty one point eight five percent வந்து பீட் பண்ணியிருக்கு. எகைன் ஓகே, இப்போ சில பேர் கேட்கலாம் லாஸ்ட் டென் இயர்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கலாம்.
கரெக்ட். அடுத்த அந்த கொஸ்டின் தான் அடுத்து வரும்.
ஓகே, லாஸ்ட் டென் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், இருபத்தஞ்சு ஃபண்டுகள்ல வந்து அறுபத்தி நாலு பர்சன்ட் ஆஃப் the ஃபண்டுகள் வந்து இண்டெக்ஸை பீட் பண்ணியிருக்கு, which is sixteen funds, one six, பதினாறு ஃபண்டுகள். இண்டெக்ஸினுடைய ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ. இதில் டாப் மோஸ்ட் ஃபண்டு கொடுத்துருக்கிறது வந்து twenty two point two nine.
சார், இப்போ லார்ஜ் கேப் ஓகே, ஏன்னா வந்து நீங்க இண்டெக்ஸும் லார்ஜ் கேப்பும் கம்பேர் பண்றோம். மிட் கேப் என்ன சார்? மிட் கேப் டேட்டா ஏதாவது இருக்கா?
மிட் கேப் டேட்டா இருக்குது. த்ரீ இயர்ஸ்ல வந்து total number of funds in existence வந்து டுவெண்ட்டி ஒன். அதுல வந்து ஒரு ஆறு ஃபண்டு வந்து இண்டெக்ஸை பீட் பண்ணியிருக்கு. இது இண்டெக்ஸ் எதை என்ன இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா S and P B S E one fifty mid cap T R I mid cap index return வந்து twenty five point nine four.
Okay
இதுல வந்து டாப் மோஸ்ட் ஃபண்டினுடைய ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா thirty nine point five one.
Sir, இப்போ ஃபைவ் இயருக்குங்க?
ஃபைவ் இயர்ல வந்து number of mid cap actively managed mid cap funds வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இன் எக்ஸிஸ்டன்ஸ். அதில் வந்து டுவெண்ட்டி ஒன்ல வந்து ஏழு ஃபண்டு வந்து பீட் பண்ணியிருக்கு.
ம்
அதாவது அக்ராஸ் the board mid கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா number of funds that are beated mid cap index வந்து குறைவு when compared with large cap.
ம் Okay
So இப்போ இந்த ஏழு ஃபண்டுகள் வந்து பீட் பண்ணியிருக்கு. பர்சன்டேஜ் வந்து around thirty three point three three percent.
ம்
இண்டெக்ஸினுடைய மிட் கேப் இண்டெக்ஸினுடைய ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா twenty four point nine four
five இயர்ஸுக்கு.
five இயர்ஸுக்கு.
okay sir. லா திரும்ப லாங் டேர்ம் ஒரு பத்து வருஷத்துக்குங்க சார்?
பத்து வருஷத்துக்கு வந்து பார்க்கையில வந்து நம்ம வந்து total number of funds in existence வந்து இருபது.
ஓகே.
அதுல வந்து ஆறு ஃபண்டுகள் வந்து பீட் பண்ணியிருக்கு இண்டெக்ஸை. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் தான் பண்ணியிருக்கு.
ஓகே.
இண்டெக்ஸினுடைய return twenty two point two four. The top most ஃபண்டுடைய return வந்து twenty four point two zero.
Mid cap கொஞ்சம் சுமாரா பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியுது சார். ஸ்மால் கேப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்களா?
ஸ்மால் கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா it is much better than mid cap as well as large cap. இப்போ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து S and P B S E two fifty small cap T R I இண்டெக்ஸ்ங்கிறத ஜென்ரலாக எடுத்துக்கிறாங்க ஃபண்ட்ஸ் எல்லாம். ஸோ இப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து small cap two fifty T R I index வந்து twenty seven point one three percent கொடுத்துருக்கு. டோட்டல் ஃபண்ட்ஸ் வந்து twenty two funds last three year in existence. அதுல வந்து ஃபிஃப்டீன் ஃபண்ட்ஸ் வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு.
பதினஞ்சு ஃபண்டா சார்?
பதினஞ்சு ஃபண்டு அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ பர்சன்டேஜ் வைஸ்ல பார்த்தீங்கன்னா sixty eight point one eight percent, கிட்டத்தட்ட டூ தேர்ட்ஸ் ஆஃப் the ஃபண்டுன்னு சொல்லலாம். More than two third of the fund வந்து அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸினுடைய return twenty seven point one three, top most performing ஃபண்டினுடைய return வந்து பார்த்தீங்கன்னா forty four point seven four.
Forty four point seven four, கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் கூட இருக்கே sir.
Huge return, huge difference. அதுக்கு அடுத்தாப்புல thirty four, thirty three, thirty one, thirty two அது மாதிரி கொடுத்த ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இது வந்து த்ரீ இயர்.
ஃபைவ் இயருக்குன்னா சார்?
ஃபைவ் இயர்ல வந்து total number of funds in existence வந்து பத்தொன்பது ஃபண்டுகள், பத்தொன்பதுல பதினெட்டு ஃபண்டுகள் அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஃபைவ் இயர்ல இண்டெக்ஸ் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா small cap two fifty T R I index B S E பார்த்தீங்கன்னா twenty three point one two.
இதுல டாப் மோஸ்ட் ஃபண்டு கொடுத்துருக்கிறது thirty seven point six zero.
Okay ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் டிஃபரன்ஸ் ஹையராக கொடுத்துருக்கு. அப்புறம் தேர்ட்டி டூ தேர்ட்டி ஒன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்சன்டேஜ் வைஸ்ல number of funds beating the index last five இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ninety five percent of the funds beaten the index.
Sir, அப்போ டென் இயர்ஸுக்குங்க சார்?
இப்போ லாஸ்ட் டென் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா number of funds in existence eleven, அதில் பீட் பண்ண ஃபண்ட்ஸ் வந்து இண்டெக்ஸை பீட் பண்ண ஃபண்ட்ஸ் வந்து டென்னு. ஸோ இப்போ last ten year return of the index அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா S and P B S E two fifty small cap T R index வந்து பார்த்தீங்கன்னா nineteen point one eight. Top most fund twenty eight point six four கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பர்சன்ட் டிஃபரன்ஸ். அந்த ஒரு ஃபண்டு பீட் பண்ணலைன்னு சொல்றோம்ல, அதனுடைய ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா nineteen point one six. Index return nineteen point one eight, இது nineteen point one six. Difference is zero point zero two percent. So almost negligible difference. அதை கணக்கில் எடுத்துக்காம எடுத்துக்கணும்னா ஆல்மோஸ்ட் பதினோரு ஃபண்டுமே இண்டெக்ஸை பீட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் வரும். ஸோ ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் percentage of funds beating the index is very high among all three categories.
Sir, இப்போதான் ஒரு சின்ன டவுட் வருது. இப்போ லார்ஜ் கேப்பு மிட் கேப்பை விட ஏன் ஸ்மால் கேப்ல வந்து இவ்வளோ அதிக ஃபண்ட்ஸ் பீட் பண்ண முடியுது? ஆக்டிவ் ஃபண்ட்ஸ்னா it should beat the index அப்படிங்கிற மாதிரி தானே வரணும்.
Correct.
ஏன் ஸ்மால் கேப் மட்டும் இவ்வளோ ஈஸியாக பீட் பண்ண முடியுது?
ஸ்மால் கேப்ல ஒரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம விளையாடுறதுக்கு களம் வேணும்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு அங்கே ப்ராப்பரான ஃபீல்டு கிடைக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லார்ஜ் கேப் வந்து ஒன்லி ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸுக்குள்ளே தான் ஃபண்ட் மேனேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். மிட் கேப்ல ஒன்லி ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஸ்டாக்ஸுக்குள்ள தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பட் வேற ஸ்மால் கேப்ல வந்து அவருக்கு இருக்க universe anywhere between two thousand five hundred to five thousand companies. பிஎஸ்சியில் லிஸ்டட்னா நம்ம அதிகமாக இருக்கும், என்எஸ்சி லிஸ்டட் கம்மியாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு four thousand five thousand companies இருக்குது ஸ்டாக்ஸ். அந்த ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒரு சிக்ஸ்டியோ செவன்ட்டி ஸ்டாக்ஸோ அவர் பிக் பண்ணுறது அவருடைய எபிலிட்டியை வந்து நல்லா ஈஸியாக இங்கே காமிக்க முடியும். ஸோ இந்த இண்டெக்ஸையும் அவர் பீட் பண்ணி கொடுக்க முடியும். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. ஸோ ஸ்மால் கேப்புக்கு வந்து வித்தவுட் அ டவுட் வந்து actively fund manage funds they will do very well. I mean number of funds beating the index will be very high.
Sir, அதே மாதிரி இன்னொரு பேட்டர்ன் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ ஸ்மால் கேப்லேயே பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துல வந்து around sixty eight percent funds தான் பீட் பண்ணுது. ஃபைவ் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா around ninety five percent beat பண்ணிருச்சு. இதே டென் இயர்ஸ் பீரியட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட், அந்த point zero two percent return neglect பண்ணோம்னா ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபண்ட்ஸும் பீட் பண்ணிருச்சுங்களா? இந்த டிஃபரன்ஸ் ஏன் வருது சார்? இப்போ ஒரு ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர் நல்லா பண்றாருன்னா அவரால் அந்த மூணு வருஷ பீரியட்லயும் பீட் பண்ண முடியணும்ல?
கரெக்ட் கரெக்ட். இப்போ ஜென்ரலாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து mutual fund investment, equity mutual fund இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது வந்து ஒரு லாங் ஜேர்னி.
ஸோ இப்போ வந்து சில ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து கான்ட்ரா பெட் எடுப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போதைக்கு வந்து வேல்யூ ஸ்டைல் வந்து நல்லா பெர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ஃபண்ட் மேனேஜருடைய கான்செப்ட் வந்து குவாலிட்டி க்ரோத் ஓரியன்ட் ஸ்டைலில் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு வச்சிருப்பாரு. ஸோ அவர் குவாலிட்டி க்ரோத் ஓரியன்ட் வந்து இப்போ அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுது. அது திருப்பி பெர்ஃபார்ம் ஆகுறது எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய ஆரம்பிக்கல குவாலிட்டி க்ரோத் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் பூரா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இப்போ லாஸ்ட் டூ த்ரீ இயர் இந்த குவாலிட்டி க்ரோத் ஓரியன்ட் ஃபண்ட் மேனேஜருடைய returns எல்லாம் குறைவாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் த்ரீ இயர்ல இந்த குவாலிட்டி க்ரோத் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் எல்லாம் அவுட் பெர்ஃபார்ம் பண்ணையில அவருடைய அந்த ஃபண்டினுடைய ரிட்டர்ன் வந்து ரொம்ப சுப்பீரியரா இருக்கும். மல்டிபிள் டைம்ஸ் இதாகும், மேனிஃபோல்டா மல்டிப்ளை ஆகும். ஸோ அப்போ அதுக்கு பேஷன்ஸ் தேவை, அதுக்கு வந்து அவருக்கு டைம் ஹொரைசான் தேவை. மினிமம் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் இருந்தா அவர் அவருடைய தாட் ப்ராசஸை வந்து அவர் ஈஸியாக ப்ரூவ் பண்ண முடியும். அதனால தான் the longer the better in general as well as for actively managed funds.
Sir, கடைசியாக ஒரு கொஷின். இப்போ நம்ம இண்டெக்ஸ் returns நீங்கள் வித் டிஆர்ஐ சொல்றீங்கல்ல, அது வந்து பதினஞ்சு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் சொல்றாங்க. ஆனால் நம்ம போய் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றப்ப ஒரு ஹாஃப் டு ஒன் பர்சன்ட் வந்து நமக்கு கம்மியாக தான் ரிட்டர்ன் கிடைக்குது. அது ஏன் சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுறீங்க, எல்லாமே சீப்பாக இருக்குது. பட் அந்த மளிகை சாமானை நம்ம சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் ஒரு குக்கு வரணும், அல்லது நம்மளே சமைக்கணும், நறுக்கணும், பண்ணணும், கேஸ் செலவாகும், எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ அந்த ப்ராசஸுக்கு சம் எக்ஸ்பென்ஸ் இருக்குது. ஃபுட்டாக மாற்றுறதுக்கு, மளிகை சாமான காய்கறிகளை ஃபுட்டாக மாற்றுறதுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே இண்டெக்ஸும். இண்டெக்ஸுங்கிறது வந்து ஒரு தியரிட்டிக்கல் ஐட்டம், அது அப்படியே இருக்குது, அது பெஞ்ச் மார்க்குக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த இண்டெக்ஸ் அப்படியே ரெப்ளிகேட் பண்ணணும், கன்வெர்ட் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும்னா அதுக்கு ஃபண்ட் மேனேஜர் தேவை, ஃபண்ட் ஹவுஸ் தேவை, கம்ப்யூட்டர் தேவை, ஓவர் ஹெட் தேவை, எல்லாம். ஸோ அதுக்கெல்லாம் சர்டன் எக்ஸ்பென்ஸ் இருக்கு. அதனால தான் வந்து நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டுலையோ அல்லது இடிஎஃப்லையோ சற்று குறைவான வருமானத்தை, இண்டெக்ஸை விட குறைவான வருமானத்தை நீங்கள் பார்க்கலாம்.
நன்றி சார்.
Thank you.